அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் ஏற்ற வேண்டிய பரணி தீபம் இந்த ஆண்டு எப்பொழுது ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், யார் ஏற்ற வேண்டும், சூழ்நிலையின் காரணமாக ஏற்ற முடியாதவர்கள் என்ன செய்வது, இது போன்ற ஆன்மீக தகவல்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஓர் அறிவிப்பு. டிசம்பர் நான்காம் தேதி ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். உங்களது நீண்ட நாள் வேண்டுதல்கள், நீண்ட நாள் ஆசைகள் அத்துணையும் நிறைவேற, நீண்ட நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டு அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய துன்பங்கள் அத்துணையும் நீங்கி மகிழ்ச்சியாய், இன்பமாய், ஆரோக்கியமாய் வாழ உங்கள் வீடு என்னும் கோவிலின் கருவறையில், அதாவது பூஜை அறையில் ஸ்ரீ சக்கரத்தின் சக்தியை கொண்டு வாருங்கள். அந்த அற்புத பீடமான ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் எப்படி வைக்க வேண்டும், எப்படி அதை வணங்க வேண்டும், அதனுடைய வழிமுறைகள் என்ன என்ற ரகசியத்தை உலகத்திலேயே முதல் முறையாக தெளிவான தமிழில் சொல்லித்தரப்போறேன். அதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். வாட்ஸ்அப் குழுவில் ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் இந்த வகுப்பு நடக்குது. பதினோரு நாள் வகுப்பு. சேர விருப்பம்னா டிஸ்பிளேல என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஒரு தகவல், உலகத்திலேயே முதல் முறையாக தமிழில் ஸ்ரீசக்கர வகுப்பு எடுக்கிறேன். அதே மாதிரி இதுவே கடைசி முறையும், மீண்டும் இந்த மாதிரி ஸ்ரீசக்கர வகுப்பு எடுக்க மாட்டேன். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பரணி தீபம் கார்த்திகை மாதம் வந்தாலே நாம் அத்துணை பேரும் ஆனந்தமாய் எதிர்பார்க்கும் ஒரு அற்புத திருவிழா கார்த்திகை தீப திருவிழா. முருகப்பெருமானை நோக்கியும் ஈசனை நோக்கியும் நாம் முழு பக்தியோடு நமது இல்லங்களில் ஏற்றக்கூடிய தீபம் தான் கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் யமதர்மராஜனை வேண்டி நமது முன்னோர்களுக்கு எந்த விதமான யம உபாதனையும் வராமல் இருக்கவும், நமக்கும் நமது குடும்பத்தாருக்கும் எந்த விதமான மரண வேதனைகளும் வராமல் இருக்கவும், சுபிட்சமாய் வாழவும், சிவனின் அருள் கிடைக்கவும் நமது வீட்டில் ஏற்ற வேண்டிய முக்கிய தீபம் இந்த பரணி தீபம். யமதர்ம ராஜாவே சொன்ன ஒரு உபாயம் இது. ஒவ்வொரு உயிரும் பரணி தீபம் ஏற்றி ஈசனுடைய அருளை பெற்றுவிட்டால் அந்த உயிருக்கு இந்த யம வாதனை, அதாவது யம சித்திரவாதை என்பது இருக்காது அப்படின்னு யம தர்மராஜனே நசிகேதனுக்கு சொல்லித்தந்த ஒரு தீபம் தான் இந்த பரணி தீபம். இந்த ஆண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை ஆறு இருபத்தி நாலுக்கு பரணி நட்சத்திரம் தொடங்கி டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை பரணி நட்சத்திரம் சஞ்சரிக்கின்றது. திருவண்ணாமலையில் டிசம்பர் மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு பரணி தீபம் ஏற்றுகின்றார்கள். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவதற்கு முந்தைய நாள் மாலை நமது வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம் பரணி தீபம். அந்த வகையில இந்த ஆண்டு உங்க வீட்டில் பரணி தீபம் டிசம்பர் ரெண்டாம் தேதி மாலை ஆறு முப்பதுக்கு ஏற்றுங்கள். ஈசனருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சில சகோதரிகள் சந்தேகம் கேட்டிருக்காங்க, சுவாமி பரணி தீபம் ஏற்றுறோம், நம்ம வீட்டில் வழக்கம் போல தீபம் ஏற்றுவோம் அல்லவா, அந்த தீபத்தை ஏற்றி கூடுதலாக அந்த பரணி தீபம் ஏற்றணுமா, இல்லை அந்த விளக்குகளே கணக்கில் வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. நீங்க பரணி தீபம்னு தனியாக ஏற்றணும். வழக்கம் போல தீபம் ஏற்றுவது ஏற்றிக்கொள்ளுங்கள் எத்துணை எண்ணிக்கையில் ஒற்றைப்படையில, அது போக கூடுதலாக பரணி தீபம் சிறப்பாக ஏற்ற வேண்டும். சரி, இந்த பரணி தீபத்தை எந்த இடத்துல ஏற்றணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும்? ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க, அல்லது பாக்கு மட்டை எடுத்துக்கோங்க. அதுல வாசனை பூக்கள் பரப்பி ஐந்து விளக்குகள் நீங்கள் ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து விளக்குகளும் வட்ட வடிவில் விளக்குகள் உள்முகமாக பார்த்து எரியுமாறும் வைக்கலாம், வெளிமுகமாக பார்த்து எரியுமாறும் வைக்கலாம். அனைத்து திசைகளையும் நோக்கி எரியும் விதமாக ஐந்து விளக்குகள். அந்த விளக்குகள் மண் விளக்காக இருக்கட்டும். அந்த விளக்குல நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் தயாரிப்பான ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தா அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ரொம்ப அருமையான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சு வாங்கிக்கலாம். கார்த்திகை தீப ஆஃபர் போயிட்டு இருக்கு. இவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றி தீபத்திற்கு முன்பாக பால், பழங்கள் மற்றும் தேங்காய் மற்றும் இனிப்புகள் ஏதேனும் நெய்வேத்தியமாக வைத்து நான் ஒரு மந்திரம் கொடுக்கறேன். அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வாய்விட்டு சொல்லுங்க. ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம் அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லி ஈசனை வணங்கினால் இந்த பரணி தீபத்தின் முழு பலன்கள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். இந்த பரணி தீபம் எவ்வளவு நேரம் எரியலாம்? விளக்குல தீப எண்ணெய் தீரும் வரை இந்த பரணி தீபம் எரியுமாறு பார்த்து கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றிவிட்டு வீட்டில் மற்ற இடங்கள்ல, அதாவது நிலைவாசலுக்கு வெளியே மற்றும் வீட்டில் மற்ற இடங்கள்ல எத்துணை தீபங்கள் வேணா ஏற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஐந்து விளக்குகள் முக்கியமா இருக்கணும். அதுதான் பரணி தீபம். மற்ற தீபங்கள் வழக்கம் போல திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நீங்க வீடு முழுவதும் எத்துணை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளுங்கள். மொத்தமா எல்லாம் சேர்த்து ஒற்றைப்படை கணக்கில் வர மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் பரணி தீபம் ஏற்றுவதால் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும் பலன், முன்னோர் சாபம் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், உங்கள் எதிர்கால சந்ததி நன்றாக இருக்கும், தீய கர்ம வினைகள் அகலும், அறியாமல் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், வார்த்தைகளால் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும். முன்னோர்கள் அருளால், பஞ்சபூதங்களின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் குடும்பம் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியமாக ஆனந்தமாக நீங்கள் வாழலாம். குறிப்பாக நமது முன்னோர்கள் மேலுலகத்தில் நல்லபடியாக இருப்பதற்கும் இந்த தீபம் அருளை பெற்றுத்தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக கார்த்திகை தீபம் அப்படின்னா நம்ம மூன்று நாட்கள் தீபம் ஏற்றணும். கார்த்திகை மகா தீபத்துக்கு முந்தைய நாள் பரணி தீபம், கார்த்திகை தீபம் என்று கார்த்திகை தீபம், மறுநாள் பஞ்சராத்திர தீபம். மற்ற இரண்டு தீபங்கள் ஏற்றும் முறையும் தனித்தனியாக நான் பதிவு கொடுக்கிறேன். ஒருவேளை சூழ்நிலையின் காரணமா உங்களால் இந்த தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா உங்க வீட்டில் இருக்க யாரையாவது இந்த தீபத்தை ஏற்ற சொல்லுங்கள். ஐந்து விளக்குகள் பூஜை அறையில் மட்டும் ஏற்றி வைத்தால் கூட போதுமானது. சரிங்களா? குழந்தைகளை ஏற்ற சொல்லுங்க, அல்லது பெரியவங்க யாராச்சும் இருந்தால், அல்லது உங்க கணவர் அல்லது வேறு யாரையாவது கொண்டு இந்த தீபம் ஏற்றுங்கள். அதுவும் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஐந்து பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாளில் அன்னதானம் பண்ணீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். நீங்க பரணி தீபம் ஏற்றுபவராக இருந்தாலும் அன்னதானத்தை கூடுதலாக செய்ய வேண்டும். நான் ஒவ்வொரு முக்கியமான பதிவிலையும் இந்த அன்னதானத்தை பற்றி நான் பேசிட்டு தான் இருக்கேன். அன்னதானம் ஒன்று தான் இறைவனுக்கு நாம் செய்யும் அரும்பெரும் தொண்டு. எனவே அனைவரும் வாய்ப்பு கிடைக்கும் போது அன்னதானம் பண்ணுங்க. எங்களது ஆனந்தோலி அறக்கட்டளை இதுக்காகவே அன்ன சேவான்னு ஒரு தனி குழுவை நடத்திட்டு இருக்கோம். இந்த குழுவில் பல ஆன்மீக சிவசொந்தங்கள் சேர்ந்து நாங்கள் எல்லாரும் சிறப்பாக அன்னதானம் ஒவ்வொரு நாளைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்சா நீங்களும் இந்த புனிதமான சேவைக்கு பங்களிப்பு தாருங்க. டிஸ்பிளேல எனக்கு கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து கார்த்திகை தீப வழிபாட்டு பதிவுகளுக்காக காத்திருங்கள். ஒரு அருமையான அறிவிப்பு. ஒரு வருடத்துக்கு பிறகு ஜனவரி நான்காம் தேதி நேரடி தெய்வ தீட்சை முகாம் சிவநாதம் என்ற பெயரில் நடத்தப் போகின்றேன். அடியேனே நேரடியாக பழனியில் முருகப்பெருமான் வீட்டிற்கும் பழனியில் இந்த தீட்சை முகாம் நடக்குது. உங்களுக்கு எந்த தெய்வத்தின் தீட்சை வேணாலும் நீங்க நேரடியாக அடியேனை சந்தித்து அதனுடைய வழிமுறைகளை தெரிந்து கொண்டு தீட்சை பெற்று குடும்பத்தோடு வரதா இருந்தாலும் வரலாம், தனிநபர் வருவதாக இருந்தாலும் வரலாம். இந்த தீட்சை முகாமில் கலந்துக்க உங்களுக்கு விருப்பம்னா டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு உங்களுக்கு எந்த தெய்வத்தோட தீட்சை வேணும்னு சொல்லுங்க. அதனுடைய கட்டண விவரங்கள், பதிவு விவரங்கள், எத்தனை மணிக்கு வரணும், மற்ற விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். வாருங்கள், தெய்வ தீட்சை ஸ்பரிச தீட்சையாக பெற ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.